Tamil, Malayalam, Telugu, Kannada, Hindi என அனைத்து இந்திய மொழி திரைப்படங்களிலும் நடித்தவர். ஏசியா நெட் திரைப்பட விருதுகள், ஃபிலிம்ஃபேர் விருதுகள், தென்னிந்திய சர்வதேச திரைப்பட விருதுகள் என பல விருதுகள் பெற்றும் உள்ளார். மாபெரும் முன்னணி நடிகை லக்ஷ்மி ராய் அவர்களின் வரலாறை காணலாம். நடிகை லக்ஷ்மி ராய் அவர்கள் 1989ஆம் ஆண்டு கர்நாடக மாநிலம் பெங்களூருவில் பிறந்தார். இவருடைய தந்தையார் ராம் ராய், தாயார் மஞ்சுளா ராய். இவரது குடும்பம் பெல்காமுக்கு இடம்பெயர்ந்தது. குஜராத்திலுள்ள பெல்காமில் வளர்ந்தார். இவர் சௌராஷ்டிரிய குச்சி சமூகத்தை சார்ந்தவர். 2005ஆம் ஆண்டு கற்க கசடற திரைப்படத்தின் மூலம் கதாநாயகியாக அறிமுகமானார். அதற்கு முன்பு பல விளம்பர படங்களை நடித்து கொண்டிருந்தார். Bru coffee, Saravana store, Fair and Lovely போன்ற பல விளம்பர படங்களில் மாடலாக நடித்தார். கற்க கசடற திரைப்படத்தில் நடித்த பிறகு ஆர். பார்த்திபன் அவர்களுக்கு ஜோடியாக குண்டக்க மண்டக்க திரைப்படத்தில் 2005ஆம் ஆண்டு நடித்தார். அதன் பிறகு பேரரசுவின் அதிரடி மசாலா படமான தருமபுரி திரைப்படத்தில் 2006ஆம் ஆண்டு நடித்தார். 2007ஆம் ஆண்டு நெஞ்சைத்தோடு உள்பட பல திரைப்படத்தில் நடித்தார். 2005ஆம் ஆண்டு வால்மீகி என்ற திரைப்படத்திலும் அதன் பிறகு சிவராஜ்குமாருக்கு ஜோடியாக கன்னடத்தில் அவர் நடித்தார். அவருடன் நடித்த முதல் படம்தான் அவர் கன்னடத்தில் கதாநாயகியாக நடித்த முதல் திரைப்படமாகும். 2008ஆம் ஆண்டில் அவர் தானே நடித்த திரைப்படமான வெள்ளித்திரை மற்றும் ஜீவா இயக்கிய ஆக்ஷன் த்ரில்லர் தாம் தூம் போன்ற பல படங்களில் அவர் நடித்து புகழ் பெற்றார். பிற்பகுதியில் ஒரு வழக்கறிஞராக அவர் நடித்திற்கு நேர்மறையான கருத்துக்களையும் பெற்றார். இந்த திரைப்படத்தில் நடித்ததற்காக சிறந்த துணை நடிகைக்கான ஃபிலிம்ஃபேர் விருதில் முதல் ஃபிலிம்ஃபேர் விருதாக பரிந்துரை செய்யப்பட்டார். 2007ஆம் ஆண்டில் மலையாள cinema விலும் கதாநாயகியாக அறிமுகமானார். மோகன்லால் அவர்களுக்கு ஜோடியாக ராக் அண்ட் ரோலில் நடித்தார். 2008ஆம் ஆண்டு அண்ணன் தம்பி திரைப்படத்தில் நடித்தார். 2009ஆம் ஆண்டு டு ஹரிஹர் நகர் என்ற திரைப்படத்தில் நடித்தார். மோகன்லாலுக்கு ஜோடியாக எங்கே சொர்க்கமானது என்ற திரைப்படத்தில் 2009ஆம் ஆண்டு நடித்தார். அதன் பிறகு மலையாள சூப்பர் ஸ்டார் மம்முட்டிக்கு ஜோடியாக சட்டம் பினாடு என்ற திரைப்படத்தில் 2009ஆம் ஆண்டு நடித்தார். இது போன்ற பல முன்னணி கதாநாயகியுடன் அவர் நடித்து தன்னை முன்னணி கதாநாயகியாக நிலைநிறுத்தி கொண்டார்.
2009ஆம் ஆண்டு முத்திரை, வாமனன் மற்றும் நான் அவன் இல்லை 2 ஆகிய 3 தமிழ் திரைப்படங்களில் ஒரே ஆண்டில் நடித்தார். 2009ஆம் ஆண்டு வாமனன் திரைப்படம் வெற்றி பெற்றது. அதில் கவர்ச்சி நடிகையாக நடித்து புகழ் பெற்றார். 2010ஆம் ஆண்டில் அவர் 3 படங்களில் நடித்தார். இன் கோஸ்ட் ஹவுஸ் இன் மற்றும் பெண் சிங்கம் ஆகிய 2 படங்களில் பாடல் காட்சிகளின் போது அவர் சிறப்பு தோற்றத்தில் நடித்தார். தமிழ் திரைப்படமான இரும்பு கோட்டை முரட்டு சிங்கம் திரைப்படத்திலும் அவர் கதாநாயகியாக நடித்திருந்தார். அந்த திரைப்படமும் இவர் நடிப்பு பெரிதும் பாராட்டுக்களை பெற்றது. இவருடைய 2011 வெளியீடான கிறிஸ்டியன் பிரதர்ஸ் அவரது அடுத்த 2 படங்கள் தமிழ் படங்கள் வெளியான. காஞ்சனா மற்றும் வெங்கட் பிரபு இயக்கிய ஆக்ஷன் த்ரில்லர் படமான மங்காத்தா ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். மங்காத்தா திரைப்படத்தில் அஜித்துடன் நடித்ததனால் அவர் மேலும் புகழ் பெற்றார். இதில் எதிர்மறையான வேடத்தில் அவர் நடித்தார். விமர்சன ரீதியாக பாராட்டுக்களையும் பெற்றார். காஞ்சனாவின் வெற்றியைத் தொடர்ந்து அதன் கன்னட ரீமேக்கான கல்பனாவில் 2012ஆம் ஆண்டு மீண்டும் நடிக்க ஒப்பந்தமானார். 2014 இரும்பு குதிரை என்ற திரைப்படத்திலும் அரண்மனை என்ற திரைப்படத்திலும் ராஜாதி ராஜா என்ற மலையாள திரைப்படத்திலும் தொடர்ந்து நடித்தார். 2016ஆம் ஆண்டில் பெங்களூர் நாட்கள் மற்றும் சவுகார்பேட்டை ஆகிய 2 தமிழ் திரைப்படங்களில் ஒப்பந்தமானார். சிறு இடைவெளிக்கு பிறகு பவன் கல்யாண் நடித்த தெலுங்கு திரைப்படமான சர்தார் கப்பர் சிங் என்ற திரைப்படத்தில் 2016ஆம் ஆண்டு நடித்தார். அதன் பிறகு இந்தி திரையுலகிலும் நுழைந்தார். அகிரா என்ற இந்தி திரைப்படத்தில் கதாநாயகியாக அறிமுகமாகி இந்தி cinema துறையிலும் முத்திரை பதித்தார். சிரஞ்சீவி அவர்கள் நடித்த 150வது திரைப்படமான கைதி நம்பர் 150 என்ற திரைப்படத்தில் நடித்தார். இந்த படம் 2017ஆம் ஆண்டு வெளிவந்து அவருக்கு மேலும் புகழை தேடி தந்தது. பின்னர் தமிழில் ராகவா லாரன்ஸ் அவருடன் மொட்ட சிவா கெட்ட சிவா திரைப்படத்தில் 2017ஆம் ஆண்டு நடித்தார். அதன் பிறகு சிரஞ்சீவியுடன் தனது 4வது திரைப்படத்தில் நடிக்க ஒப்பந்தம் செய்யப்பட்டார். 2017ஆம் ஆண்டு ஜூலி 2 திரைப்படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்தார். 2018ஆம் ஆண்டில் மம்முட்டி நடித்த ஒரு குட்ட நாடன் வலைப்பதிவு மூலம் மலையாள cinema விற்கு மீண்டு வந்தார். 2019ஆம் ஆண்டில் தெலுங்கில் எங்கே தி வெங்கடலட்சுமி என்ற திகில் படத்தில் நடித்தார். பின்னர் தமிழில் நீயா 2 திரைப்படத்தில் நடித்தார்.
பாலிவுட் படமான அர்ஜுன் சிங் IPS batch number 2000இல் நடித்தார். அதன் பிறகு 2021ஆம் ஆண்டில் தமிழில் திகில் படமான சிண்ட்ரலாவிலும் நடித்தார். இவ்வாறு 2005ஆம் ஆண்டு நடிக்க ஆரம்பித்த அவர் இன்று வரை கிட்டத்தட்ட 20 ஆண்டுகள் cinema வில் நடித்து தன்னை முன்னணி கதாநாயகியாக நிலைநிறுத்தியவர். இதேபோன்று பல தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொண்டார். 2009ஆம் ஆண்டு அணு அளவு பயமில்லை 2 விஜய் டிவிக்காக தொகுப்பாளராக இருந்தார். 2015ஆம் ஆண்டில் ஸ்டார் சவால் மலையாள மலர்கள் தொலைக்காட்சியில் ஷோ பங்கேற்பாளராக இருந்தார். 2020ஆம் ஆண்டு விஷம் 2 நிகழ்ச்சியில் இந்தியில் C5 வலைத்தொடரில் நடித்தார். அதே ஆண்டு பிக்பாஸ் தெலுங்கு சீசன் 4இல் சிறப்பு விருந்தினராக அவர் கலந்து கொண்டார். 2021ஆம் ஆண்டு நகைச்சுவை நட்சத்திரங்களின் சீசன் 3இல் நடுவராக மலையாளத்தில் ஏசியா நெட் சேனலில் கலந்து கொண்டார். இவ்வாறு பல தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளிலும் கலந்திருக்கின்றார். அதேபோன்று பல விருதுகளையும் பெற்றார். 2009ஆம் ஆண்டு ஏசியா நெட் திரைப்பட விருதுகளை இவர் பெற்றார். இந்த விருது எவ்விடம் என்ற திரைப்படத்திற்காக வழங்கப்பட்டது. அதே 2009ஆம் ஆண்டு 2011ஆம் ஆண்டு தென்னிந்திய பிலிம்பேர் விருதுக்கு பரிந்துரை செய்யப்பட்டார். ஸ்வர்கா மானு என்ற திரைப்படத்திற்காக மலையாள cinema வில் சிறந்த துணை நடிகைக்காக பரிந்துரை செய்யப்பட்டார். அதே ஆண்டு அஜித் அவருடன் நடித்த மங்காத்தா திரைப்படத்தில் தமிழ் cinema வில் சிறந்த துணை நடிகைக்காக பரிந்துரை செய்யப்பட்டார். 2012ஆம் ஆண்டு தென்னிந்திய சர்வதேச திரைப்பட விருதுகள் பெற்றார். பல்வேறு படங்களில் நடித்ததற்காக இந்த விருது வழங்கப்பட்டது. தென்னிந்திய cinema வின் ஸ்டைலிஷ் ஸ்டார் என்ற பட்டத்துடன் அந்த விருது வழங்கப்பட்டது. இவ்வாறு பல விருதுகளையும் பெற்ற மாபெரும் நடிகை லக்ஷ்மி ராய் அவர்கள்.